அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம சீனு இருக்கார்ல, சீனு மாயா ரெண்டு பேருமே வந்து டைவர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் நம்ம சீனுக்கு வந்து மாயா வந்து பயங்கரமான ஒரு ஆப்பு ஒன்று வைக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம சீனு அவங்க அம்மா பத்மா இருக்காங்களே, ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சீனு வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் மேலே கை வச்சவளை கூடிய சீக்கிரம் வந்து நான் அந்த வீட்டை விட்டு அனுப்பலைன்னா நான் சீனு கிடையாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய், இந்த வீட்டை விட்டு அவளை அனுப்புனா மட்டும் பத்தாதுடா, ஒரே அடியாக உன்கிட்ட இருந்து அவளை பிரிக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய், அவள் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி இவ்வளோ அதிகாரத்தோட சுற்றிக்கிட்டு இருக்கா தெரியுமா? உன்னோட பொண்டாட்டிங்கிற அதிகாரம் தான் அவள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே இவ்வளவும் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த அதிகாரத்தையே நம்ம வந்து கட் பண்ணணும். தயவுசெய்து வந்து அவளை நீ வாழ்க்கையில் ஏற்றுக்கிற கூடாது, அவளுக்கு தயவுசெய்து வந்து நீ ட டைவர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், ஆமாடா இப்போ வந்து என்னை கை நீட்டி அடிச்சிட்டா நாளைக்கு என்ன நடக்குமோ எனக்கே தெரியாது, எனக்கு வந்து என் மகன் வந்து நல்லா இருக்கணும், அதுக்காக வந்து நீ அவ கூட சேர்ந்து வாழக்கூடாது, இது அம்மாவோட ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து சீனு வந்து கோவத்தில் இருக்கார், அவங்க அம்மாவை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு மாயா வந்து இப்போ வந்து அவங்க அம்மா சொன்ன உடனே கோவத்தில் வந்து சரிம்மா நான் வந்து அவளை டைவர்ஸ் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முடிவு எடுத்துடுறாங்க. விறுவிறுன்னு வந்து நம்ம சீனு இருக்காங்களா, சீனு வந்து டைரெக்டாக வந்து மாயா கிட்டே போகிறாங்க. ஏய் மாயா கிளம்பி என் கூட வா, நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. நீ எங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லு சீனு, நான் வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நான் கூப்பிட்டா வரமாட்டியா, ஒழுங்காக கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சீனு வந்து சொல்கிறாங்க. சரி சீனு வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்டாரு, ஆசையாக வந்து கூப்பிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கேருந்து வந்து வ வண்டியில் ஏறி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டைரெக்டாக போய் பார்த்தா அங்கே வந்து ஒரு வக்கீல் ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. போன உடனே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மாயாவுக்கு வந்து டவுட் வந்துடுது. டேய் சீனு எதுக்குடா இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அதெல்லாம் உனக்கு சொல்ல முடியாது, என் கூட கொஞ்சம் நேரம் வாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போன உடனேயுமே அவனுக்குள்ளே ஃபார்மெல்லாம் இருக்குது ரெடியாக வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம சீனு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டாரு. வக்கீல் வந்து ஃபார்மை காட்டுறாங்க. அதை பார்த்த உடனேயுமே வந்து மாயாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா சீனு டைவர்ஸ்னு எழுதியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், எங்கள் அம்மாவே நீ அடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன்னா இனிமேல் உன் கூட சேர்ந்து என்னாலலாம் வாழ முடியாது, தயவுசெய்து வந்து எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு, நீ உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு போ, நான் என்னோடய வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறேன், உனக்கு தர வேண்டிய அந்த நாற்பது லட்சத்தை நான் கூடிய சீக்கிரம் தந்துடுவேன், அதுக்கடுத்து வந்து உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் கொஞ்சம் யோசிச்சு தான் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கேட்குறாங்க. நான் நல்லா முடிவு எடுத்துட்டேன், முடிவு எடுத்த பிறகு தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அந்த ஒரு பத்திரத்தில் வந்து சைன் போட்டு கொடுத்துட்றாங்க. டைவர்ஸ் பத்திரத்தில் இதில் நீ சைன் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட கொடுக்காங்க. மாயா வந்து யோசிக்காங்க, என்னை வந்து டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டேல பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து உன் மனசுக்குள்ளே இருக்கிற என்னோடய காதலை வந்து நான் வெளிக்கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு சைன் போட்டு கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சைன் போட்டு கொடுத்து வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க மாயா, இங்கே பாரு சீனு, நீ பெரிய தப்பு பண்ணியிருக்க, கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையுமே வந்து உனக்கு தெரிய வரும், அந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரிய வரும்போது நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கன்னு சொல்லிட்டு உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்போ பார்த்துக்குருவோம், நீ கிளம்பு வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. வர்ற வழியில் பார்த்தா போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனே இறங்கு இறங்கு, யார் நீங்கள் ரெண்டு பேர் யார், ஏம்மா இவர் யாரும்மா உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவர் வந்து என் ஹஸ்பண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஹஸ்பண்டா, ஏப்பா தம்பி நீ சொல்லு, அவள் யார் உனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சீனுக்கிட்ட கேட்குறாங்க. வசமாக மாட்டி விட்டேல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என் பொண்டாட்டி தான் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ உங்கள் பொண்டாட்டி தானா, சரி எல்லா பேப்பரும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல இருந்து கூட்டு வந்துடுறாங்க. என்ன போலீஸ்காரங்க கேட்டால் ஒய்ஃப் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் தான் உன்னை டைவர்ஸ் பண்ண போகிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொல்கிறாங்க. ஏய் என்ன சீனு, டைவர்ஸ் என்ன கிடச்சிருச்சா நமக்கு? இன்னும் கிடைக்கல, இப்போ தான் நான் வந்து அப்ளை பண்ணுறதுக்கே ஃபார்மை கொடுத்துட்டு வந்திருக்கேன், அதுக்குள்ளே வந்து புருஷன் பொண்டாட்டி இல்லாமல் எப்படி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நேராக வந்துக்கிட்டே இருக்கிற வழியில் ஒரு பூக்கடை இருக்குது. அதை பார்த்தோன்னே சீனு வண்டி நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எனக்கு தலைக்கு வந்து பூ வேணும், தயவுசெய்து எனக்கு பூ வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த பூக்கடைக்காரக்காவும் தம்பி உங்கள் பொண்டாட்டி தான் ஆசைப்பட்டு விரும்பி கேட்குதுல, பூ வாங்கி கொடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ வேறு பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி வாங்கி நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வாங்கி நம்ம இவங்க மாயா வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு ரெண்டு பேரும் வண்டியில் வீட்டுக்கு அப்படியே ஜாலியாக வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்தோடனே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஜானகி இருக்காங்கள்ல, அவங்க வந்து ஏதோ வீட்டில் வந்து பெரிய சுமங்கலி பூஜை மாதிரி ஒன்று ரெடி பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சாமிக்கிட்ட வேண்டி பக்கத்தில் உள்ள எல்லாருமே வர வச்சு சுமங்கலி பூஜை மாதிரி ஏதோ ஒன்று நடத்துகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்துக்கிட்டு நம்ம இவங்க இருக்காங்கல்ல மாயா சீனு ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிட்டு அவங்க தாலியில் வந்து நம்ம சீனு வந்து மாயாவோட தாலியில் வந்து குங்குமம் வச்சு விட சொல்கிறாங்க. சீனு வந்து அத்தை இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் சீனு அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, சடங்கு சம்பிரதாயத்தை வந்து செய்ய வேண்டிய நேரத்தில் கரெக்டாக செஞ்சு தான் ஆகணும், ஒழுங்காக வந்து மாயா தாலிக்கு வந்து நீ குங்குமம் வச்சு விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி வேறு வழி இல்லாமல் வந்து சீனு வந்து அப்படியே மெதுவாக வந்து அவங்க தாலியில் வந்து அந்த குங்குமத்தை வச்சு விட்றாங்க. அப்போ வந்து மாயா வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, சீனு நீ வந்து ஏதோ ஒரு கோவத்தில் தான் வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், கூடிய சீக்கிரம் உனக்கே உண்மை தெரிஞ்சுச்சுன்னா நீ ஏன் என்னை புரிஞ்சுக்கிடுவ, உன் மனசுக்குள்ளே இருக்கிற காதலை வந்து நான் வெளிக்கொண்டு வருவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல மனசுக்குள்ளே யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.